அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வள்ளியம்மாள். எனக்கு தற்போது 27 வயதாகிறது. நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரை அடுத்த அச்சமங்கலம் அருகே உள்ள நாகமங்கலம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் மணிகண்டன். அவருக்கு 43 வயதாகிறது. எனக்கும் என் கணவனுக்கும் சுமார் 16 ஆண்டுகள் வித்தியாசம். என் கணவர் ஒரு ஹோட்டலில்தான் வேலை செய்து வருகிறார். எனக்கு ஒரு மகனும் உள்ளான். என் கணவனுடைய சித்தப்பா தான் நாகராஜன். அவருக்கு 63 வயதாகிறது. அவர் இராணுவத்தில் பணியாற்றி தற்போது ஓய்வு பெற்று நாகமங்கலத்தில் தான் வசித்து வருகிறார். என் கணவன் ஹோட்டலில் வேலை செய்வதால் எங்களுக்கு போதிய வருமானம் இல்லை. இதனால் எப்போதாவது குடும்ப செலவுக்கு பணம் தேவைப்பட்டால் நான் என் மாமனாரான என் கணவனின் சித்தப்பாவான நாகராஜனிடம்தான் பணம் உதவி கேட்பேன். அப்போது அவரும் செய்து வந்தார். இப்படி நான் அடிக்கடி அவரிடம் பணம் உதவி கேட்டு பேசி வந்ததால் எங்களுக்குள் நெருக்கம் ஏற்பட்டது. இந்த நெருக்கம் ஒரு கட்டத்தில் எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. இதனால் நான் என் மாமனாருடன் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தேன். என் மாமனாரோ பல வருடங்களாக மனைவியை பிரிந்து இராணுவத்தில் வேலை செய்ததால் அவருடைய உணர்ச்சிகளையும் அவருடைய ஆசைகளையும் என்னுடன் அவர் தீர்த்து கொண்டார். 63 வயதான போதிலும் அவரால் தினமும் என்னுடன் தனிமையில் இருக்கவும் முடிந்தது. என் மாமனாரான நாகராஜனுக்கு ஆபாச படங்கள் பார்க்கும் பழக்கம் உண்டு. இதனால் அவர் தினமும் விதவிதமான ஆபாச படங்களை பார்த்துவிட்டு என்னிடம் வந்து சொல்வார். இன்று இப்படி செய்யலாமா, இன்று அப்படி செய்யலாமா என அவருடைய ஆசையை என்னிடம் சொல்லுவார். நானும் அவரது ஆசைக்கு இணங்க அவர் சொல்வது போதெல்லாம் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வந்தேன். இதனால் அவர் என்னுடன் நெருங்கி பழகி வந்தார். ஒரு கட்டத்தில் நான் இல்லாமல் அவரால் இருக்கவும் முடியவில்லை. இதனை நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அவரிடம் நிறைய பணம் இருப்பதால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கறக்க ஆரம்பித்தேன். அவரிடம் நான் நெருங்கி பழகி அவருடன் உல்லாசமாக இருந்து இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவரிடம் கிட்டத்தட்ட 17 லட்ச ரூபாய் வரை நான் பணம் வாங்கிவிட்டேன். அந்த பணத்தை வைத்து நான் சொந்தமாக ஒரு வீட்டையும் கட்டிவிட்டேன். அடிக்கடி என் மாமனார் என்னுடைய வீட்டிற்கு வந்து என்னுடன் உல்லாசமாக இருந்துவிட்டு செல்வது அரசல் புரசலாக என் கணவனான மணிகண்டனின் காதுகளுக்கும் சென்றது. ஆனால் அவரோ அதனை கண்டு கொள்ளவும் இல்லை. அந்த சமயத்தில்தான் எனக்கு இன்னும் வேறு சிலருடனும் பழக்கம் ஏற்பட்டது. இதனை என் மாமனாரும் தெரிந்து கொண்டார். இதனால் என்னுடைய மாமனார் நாகராஜன் அந்த பழக்கங்களெல்லாம் கைவிடுமாறு என்னிடம் கூறினார். ஆனால் நானோ அதனை கேட்கவில்லை. இதனால் என்னுடைய மாமனாரான நாகராஜன் என் கணவனான மணிகண்டனை சந்தித்து, உன் மனைவியுடைய போக்கு சரியில்லை, அவள் தேவையில்லாத சிலருடன் பழகிறாள், அவளை கண்டித்து வை என என் கணவனிடம் கூறியிருக்கிறார். அப்போது என் கணவனோ என்னுடைய மாமனாரிடம், நிறைய பேர் நீங்கள் கூட அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து செல்லு போவதாக கூறியிருக்கிறார்கள், அதனால் இனி என்னுடைய வீட்டிற்கு நீங்களும் வராதீர்கள் என்றும் கூறியிருக்கிறார். இது என்னுடைய மாமனாரான நாகராஜனுக்கு அதிர்ச்சியையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், அவரால் நான் இல்லாமல் இருக்க முடியாது.
இப்படி திடீரென என் கணவன் கூறியது அவருக்கு பேரதிர்ச்சியை கொடுத்தது. இதனால் எங்களுடைய உறவுக்கு தடையாக இருக்கக்கூடிய என் கணவனான மணிகண்டனையே தீர்த்து கட்ட அவர் முடிவு செய்தார். என் கணவன் நாகராஜனை என்னுடைய வீட்டிற்கு வரக்கூடாது என்று சொன்னதால் அவர் ஆத்திரத்தில் அப்போது வர வேண்டாம் என்றால் நான் கொடுத்த 17 லட்ச ரூபாய் பணத்தை திருப்பிக் கொடு என என் கணவனிடம் கேட்டிருக்கிறார். அப்போது என் கணவனோ, நானா உங்களிடம் பணம் வாங்கினேன், ஏன் என்னிடம் கேட்கிறீர்கள்? எனக்கும் அதற்கும் எந்த விதமான சம்மதமும் இல்லை. நீங்களும் என்னுடைய மனைவிக்குடைய ஏதோ தவறான உறவு இருப்பதாக பல பேர் சொல்கிறார்கள். அதனால் இந்த பணத்தை பற்றி என்னிடம் கேட்காதீர்கள் என என் கணவன் கூறிவிட்டார். இது என் மாமனாருக்கு மேலும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. இதனால் என்னுடைய கணவனை கொலை செய்ய என் மாமனார் அச்சமங்கலம் கூட்டுரோட்டில் பேக்கரி நடத்தி வரும் பழனிக்குமார் வயது 43, அச்சமங்கலத்தை சேர்ந்த ராஜ்குமார் என்ற இருவரிடமும் இதை பற்றி கூறியிருக்கிறார். என்னுடைய மகன் என்னிடம் 17 லட்சம் ரூபாயை பணத்தை வாங்கி என்னை ஏமாற்றி விட்டார். அந்த பணத்தை திருப்பி கேட்டால் அதற்கு என்னை அசிங்க அசிங்கமாக பேசுகிறார் எனவும் எனக்கு இதனால் மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கிறது. என்னுடைய மகனை கொலை செய்ய நீங்கள் உதவினால் ஆளுக்கு 1 லட்சம் ரூபாய் தருவதாக அவர்களுக்கு என் மாமனார் ஆசை வார்த்தைகளையும் கூறியிருக்கிறார். 1 லட்சம் ரூபாய் கிடைக்கிறது என அவர்களும் என் கணவனை கொலை செய்ய அந்த திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டனர். அந்த சமயத்தில்தான் என்னுடைய மகனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் காய்ச்சல் ஏற்பட்டது. அப்போது என்னுடைய மகனை நான் பர்கூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்திருந்தேன். மதியம் என்னுடைய கணவர் என்னையும் என் மகனையும் மருத்துவமனையில் விட்டுவிட்டு நான் வீட்டிற்கு சென்றுவிட்டு வருவதாக கூறி சென்றார். ஆனால் வீட்டிற்கு சென்றவரோ திரும்ப வரவில்லை. மருத்துவமனைக்கும் திரும்பவில்லை, வீட்டிற்கும் போகவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த நான் என்னுடைய கணவனை காணவில்லை என நான் பர்கூர் போலீசில் புகாரும் அளித்தேன். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து காணாமல் போன என் கணவனையும் தேடி வந்தனர். நான் புகார் அளித்த 2 நாட்கள் கழித்து பர்கூர் அருகே நாகமங்கலத்தில் உள்ள ஒரு விவசாய கிணற்றில் என்னுடைய கணவர் மர்மமான முறையில் இறந்து கிடப்பதாகவும் அவருடைய இருசக்கர வாகனம் அந்த கிணற்றில் கிடப்பதாகவும் தகவல் வந்தது. இதையடுத்து நாங்கள் சென்று பார்க்கும்போது அது என்னுடைய கணவனான மணிகண்டன் என்பதை தான் நான் உறுதி செய்து கொண்டேன். மேலும் என் கணவனை யாரோ கொலை செய்து விட்டார்கள் என என் மாமியாரான மீனாட்சி காந்திக்குப்பம் போலீசில் வழக்கு பதிவு செய்திருந்தார். இதைத் தொடர்ந்து போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணையை துவங்கினார்கள். மேலும் நான் ஏற்கனவே என் கணவர் மருத்துவமனையிலிருந்து மதியம் கிளம்பினார் என புகார் அளித்திருந்ததால் அந்த மதியத்திற்கு மேல் என் கணவன் வந்த பாதையில் இருந்த சிசிடிவி காட்சிகள் எல்லாம் போலீசார் கைப்பற்றி அதனை ஆய்வும் செய்தனர். அப்போது அந்த சிசிடிவி காட்சியில் என் கணவனான மணிகண்டன் உட்பட 4 பேர் சென்றது அதில் பதிவாகி இருந்தது. அது யார் என போலீசார் விசாரணை செய்யும் போதுதான் அது என் மாமனாரான நாகராஜன், அவருடைய நண்பர்களான பழனிக்குமார் மற்றும் ராஜ்குமார் என்பது தெரிய வந்தது. இதனால் போலீசார் அவர்களை தேடும்போது அவர்கள் தலைமறைவாகி இருந்ததும் தெரிய வந்தது. உடனே போலீசார் தனிப்படைகள் அமைத்து தீவிரமாக தேடி வந்தனர். போலீசார் தங்களை தேடுவதை உணர்ந்து கொண்ட நாகராஜன், பழனிக்குமார், ராஜ்குமார் ஆகிய 3 பேருமே அச்சமங்கலம் கிராம நிர்வாக அலுவலரை சந்தித்து அவர் முன்னிலையில் போலீசாரிடம் சரணம் அடைந்தனர். அதன் பிறகு போலீசார் கத்திக்குப்பம் போலீசார் அந்த 3 பேரையும் கைப்பற்றிய 3 பேரையுமே தங்களுடைய காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணையை மேற்கொண்டனர். அந்த போலீசாரிடம் என் மாமனார் அளித்த வாக்குமூலத்தில், எனக்கும் என்னுடைய மருமகளான வள்ளியம்மாளுக்கும் தவறான தொடர்பு இருந்தது. இதனால் நாங்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். இதனை என்னுடைய மருமகள் அவளுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நான் உல்லாசமாக இருக்கும் போதெல்லாம் என்னிடம் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கறக்க ஆரம்பித்தாள். இப்படியே கிட்டத்தட்ட சுமார் 17 லட்சம் ரூபாய் வரை என்னிடம் வாங்கிவிட்டாள். அவள் சொந்தமாக ஒரு வீட்டையும் கட்டிவிட்டாள். அதன் பிறகு அவள் என்னுடனான தொடர்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக கைவிட ஆரம்பித்தாள். மேலும் சில நபருடனும் என்னுடைய மருமகள் நெருங்கி பழகி வந்தாள். இதனை அறிந்த நான் என்னுடைய மருமகளான வள்ளியம்மாளை நான் கண்டித்தேன். ஆனால் அவர் கேட்பதாக தெரியவில்லை. அதனால் இந்த விவகாரத்தை என் மகனுடைய காதில், மணிகண்டனுடைய என்னுடைய அண்ணனின் மகனான மணிகண்டனின் காதில் போட்டு வைத்தேன். உன்னுடைய மனைவி நடத்தை சரியில்லை, வேறு சில ஆண்களுடன் பழகுவதாக நான் அறிந்தேன். அதனால் உன்னுடைய மனைவியை கண்டித்து வை என என் மகனான மணிகண்டனிடம் தெரிவித்தேன். ஆனால் அவனோ, உங்களுக்கும் என்னுடைய மனைவிக்கும் தவறான உறவு இருப்பது எனக்கு தெரியும், அதனால் நீங்களும் இனி என்னுடைய வீட்டிற்கு வராதீர்கள் என என்னிடம் கூறினான். இது எனக்கு கடுமையான ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியது. அப்படி என்றால் நான் கொடுத்த 17 லட்சம் ரூபாய் கடனை எனக்கு திருப்பிக் கொடு என கேட்டதற்கு, நீங்கள் என் மனைவியுடன் இவ்வளவு நாள் இருந்தது அது எல்லாமே சரியாக போச்சு, இந்த பணத்தை பற்றி என்னிடம் கேட்காதீர்கள் என கூறிவிட்டான். மேலும் என்னை அசிங்கமான வார்த்தைகளிலும் திட்டி அவமானப்படுத்தினான். இதனால் தான் நான் இந்த இருவரையும் சேர்த்து கொண்டு என் மகனை கொலை செய்ய நான் திட்டமிட்டேன் என வாக்குமூலம் அளித்து விட்டார். அந்த விசாரணையில்தான் மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்த என் கணவனை அவர்கள் இருவரும் மது குடிப்பதற்காக பர்கூரிலிருந்து இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்றிருக்கிறார்கள். அதன் பிறகு அச்சமங்கலம் கூட்ரோடில் உள்ள ஒரு டாஸ்மாக் கடையில் மது பாட்டில்களை வாங்கி அவர்கள் இருசக்கர வாகனத்தில் நாகமங்கலம் பகுதியில் உள்ள ஒரு விவசாய கிணற்று அருகே அழைத்து சென்று அங்கு வைத்து அனைவரும் மது குடித்திருக்கிறார்கள். அப்போது மதுபோதை அதிகமான என் கணவனான மணிகண்டனை அருகிலிருந்த 60 அடி ஆழ கிணற்றுக்குள் தள்ளிவிட்டுள்ளனர். இதில் என்னுடைய கணவர் நீரில் மூழ்கி துடிதுடித்து பலியானார். அதன் பிறகு 3 பேருமே எதுவும் தெரியாது போல் அங்கிருந்து சென்று விட்டனர். இதனிடையே போலீசார் சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து தங்களை தேடுவதை அறிந்த அந்த 3 பேரும் கிராம நிர்வாகிகளிடம் சரணடைந்து விட்டதாகவும் இந்த கொலையை நாங்கள் தான் செய்ததாகவும் போலீசாரிடம் சரணடைந்து வாக்குமூலமும் அளித்துவிட்டனர். இதைத் தொடர்ந்து போலீசார் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் உட்பட 3 பேரையும் கைது செய்து அவரிடம் தற்போது தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். எனக்கும் இந்த கொலைக்கும் ஏதேனும் சம்மதம் உள்ளதா என்பது குறித்தும் போலீசார் தீவிரமான விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.